ஸ்ரீஹரயே நமஹ. கொண்டானையல்லால் கொடுத்தாரை யார் பழிப்பார்? மண் தா என இறந்து மாவலியை பொன் தாரை நீர் அங்கை தோய நிமிர்ந்திலையே நீள் விசும்பில் ஆரம் கை தோயாடுத்து. வாமன ரூபா வாசுதேவா, நீ படைத்த இந்த உலகத்தை தன்னுடையது என சொந்தம் கொண்டாடிய பலியிடமிருந்து அதை அடித்து பிடுங்கிக் கொள்ளாமல் சிறு வடிவமாக அவன் முன் நின்று உன் கௌரவத்தை எல்லாம் மறந்து அவனிடம் உன் அழகிய பிஞ்சு கைகளை நீட்டி இறந்து நின்று தானமாக பெற்றாயே அப்பா. இதற்கு நடுவில் தானமளித்த வள்ளல் என்று அவனுக்கு புகழை தந்து கள்ளனை விட குள்ளனை நம்பாதேன்னு உன் தலையில் பழியும் ஏற்றினே ஐயா. கருத்து வேறுபாட்டால் எங்கள் மீதும் வீண் பழிகள் விழுந்து மன உளைச்சலுக்கு ஆளாகிறோமே. பிறருடைய ஏச்சும் பேச்சும் எங்களை மனரீதியாக பலவீனமாக்குகிறதே தெய்வமே. எங்களையும் வீண் அபவாதங்களிலிருந்து நீதான் ஐயா காத்து நேர்மையான திடமான மனநிலையை தந்து ரட்சிக்க வேண்டும் கல்யாண ஸ்ரீனிவாச பெருமாளே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கல்யாண ஸ்ரீனிவாசா காருண்ய வெங்கடேஷா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.